வணக்கம் ஆன்மநேய உறவுகளே. நாம் இன்றைய தினம் மகான்கள் வாழ்வின் அற்புத போதனைகள் நிகழ்ச்சியில பகவான் கௌதம புத்தர் வாழ்வில் நிகழ்த்திய ஆன்மீக போதனையை ஒரு சிறுகதையாக கேட்போம். புத்தபிரான் தான் துறவு பூண்டு தேச சஞ்சாரம் செய்த காலத்தில் தான் செல்லும் இடங்களிலெல்லாம் மக்களை ஒன்று கூட்டி ஆன்மீக சத்சங்கம் நிகழ்த்துவார். அவர் சத்சங்க ஞான போதனையில் உயிர்கருணை நெறியை அடிப்படையாக போதித்து வந்தார். எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துங்கள், பிற உயிர்களுக்கு ஜீவ இம்சை செய்யாதீர்கள், தன் உயிர் போல பிற உயிர்களையும் நேசியுங்கள், எந்த உயிரையும் கொன்று தின்னாதீர்கள் என்ற கருத்தை தினமும் அவர் கூறி வந்தார். அவரின் ஆன்மீக போதனையின் அடிநாதமாக ஜீவகாருண்ய ஒழுக்கமே விளங்கி வந்தது. பகவான் புத்தபிரானின் போதனையை தினம்தோறும் கேட்டு வந்த அன்பர் ஒருவர் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து புத்தபிரானை நோக்கி, ஐயா, நீங்கள் தினமும் எல்லா உயிரிடமும் அன்பு செலுத்துங்கள், ஜீவ இம்சை செய்யாதீர்கள் என்ற கருத்தையே கூறி வருகின்றீர்களே, இதை தாண்டி வேறு எந்த போதனையும் உங்களிடம் கிடையாதா என்று கேட்டார். அவரை அமைதி புன்னகையுடன் பார்த்த புத்தபிரான், நீர் கேட்பது நியாயம்தான் ஐயா, ஆனால் ஆன்மீக வாழ்வின் அடிப்படை தகுதியே உயிர்கருணை நெறிதான். அந்த உயிர்கருணை நெறியை நான் தினமும் போதித்த போதும் நீங்கள் ஒருவரும் அதை வாழ்வில் கடைபிடித்த பாடில்லை. அந்த உயிர்கருணை நெறியை நீங்கள் கடைபிடிக்காத போது நான் அடுத்த போதனையை, அடுத்த பாடத்தை எப்படி அப்பா உங்களுக்கு போதிப்பது என்று கேட்டார். புத்தபிரானின் விளக்கத்தையும் மக்களின் மனோநிலையையும் அறிந்து கொண்ட அந்த அன்பர் புத்தபிரானின் கருத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த சிறுகதையின் மூலம் ஆன்மீக வாழ்வின் அடிப்படை தகுதியே உயிர்கருணை நெறியாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. மீண்டும் ஒரு மகான்கள் வாழ்வின் அற்புத போதனைகள் நிகழ்ச்சியில் உங்களுடன் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.